meera tamil சொந்தங்களுக்கு வணக்கம். இன்றைய நாளும் இலங்கை தொடர்பான முக்கியமான சில செய்திகளோடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். செய்திகள் என்ற அடிப்படையில் பார்த்தால் முக்கியமாக இன்றைய தினம் முன்னாள் போலீஸ் மா அதிபர் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார். அது தொடர்பான விரிவான தகவல்களை பார்க்கலாம். அதேபோல் ராமநாதன் அர்ச்சுனா தொடர்பான நடவடிக்கைகள் வந்து நாடாளுமன்றத்தில் எடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான விவரங்களை பார்க்கலாம். அதேபோல் கடந்த வாரங்களில் யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய ஒரு யூடியூபர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். அவர் தொடர்பான இன்றைய வழக்கும் நீதிமன்றத்துக்கு எடுக்கப்பட்டது. அது தொடர்பான தகவல்களை நாங்கள் விரிவாக பார்க்கலாம். அது மட்டுமல்லாமல் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் சூடு பிடித்திருக்கின்றது. அது தொடர்பான தகவல்களை நாங்கள் இன்றைய செய்திகளில் பார்க்கலாம். முதலாவதாக நாங்கள் பார்க்கலாம், இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் திருவிழா வந்து ஆரம்பமாகி இருக்கின்றது. திருவிழா என்றுதான் சொல்லலாம். இனி பல கட்சிகளை சேர்ந்தவர்களையும் மக்களின் மக்கள் மத்தியில் நாங்கள் காணக்கூடியதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல். அது மட்டுமல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய தேர்தல்களில் இந்த தேர்தல் ஒரு வித்தியாசமான ஒரு தேர்தலாக நாங்கள் பார்க்கலாம். இது ஒரு உள்ளூராட்சி சபை தேர்தல் என்ற அடிப்படையில் லோக்கல் கவர்மெண்ட் என்று சொல்லப்படுகின்றது. ஒவ்வொரு ஊர்களிலும் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து மக்கள் மத்தியில் பிரபல்யம் பெற்றவர்களாக இருப்பார்கள், அல்லது மக்கள் மத்தியில் ஒரு சேவை மனப்பான்மை உடையவர்களாக இருப்பார்கள். அவர்களை தெரிவு செய்வதற்கான ஒரு தேர்தலாகத்தான் இந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் இருக்கின்றது. குறிப்பாக நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கலாம், அல்லது ஜனாதிபதி தேர்தலாக இருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருக்கலாம். அவ்வாறான தேர்தல்களில் எல்லாம் மக்கள் கட்சிக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஆனால் இங்கே ஒரு வட்டாரம் என்ற அடிப்படையில் வட்டாரத்தில் அந்த மக்கள் மத்தியில் யார் செல்வாக்கு செலுத்தியவர்களாக இருப்பார்களோ அவர்கள் தான் மக்களது தேர்தல் வாக்குகள் இடம்பெறும். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் இன்றைய நண்பகலோடு தேர்தலுக்கான கட்டுப்பணம் செலுத்துகின்ற நிகழ்வுகள் இன்றைய நண்பகலோடு முடிவுறுத்தப்பட்டிருக்கின்றன. நாளை நண்பகலுடன் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நடவடிக்கைகளும் முடிவுறுத்தப்படும் என்று தேர்தல்கள் திணைக்களம் அறிவித்திருக்கின்றது. இதுவரைக்கும் இருபது கட்சிகள் இந்த வேட்புமனு தாக்கலை செய்திருப்பதாக கூறப்படுகின்றது. ஆகவே நாளை நண்பகலுடன் இந்த வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நடவடிக்கைகளும் நிறுத்தப்பட இருக்கின்றன. இதன் அடிப்படையில் நாளையுடன் எண்ணி பார்த்தால் முப்பத்தி ஐந்து நாட்கள், முப்பத்தி ஐந்து தொடக்கம் நாற்பத்தி ஒன்பது நாட்களுக்குள் இருக்கக்கூடிய அந்த இடைவெளிக்குள் உள்ளூராட்சி சபை தேர்தல் நடத்தப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் நாளைய தினம் தேர்தல் எப்போது என்கின்ற அறிவித்தல் வெளியிடப்படும் என்று தேர்தல்கள் திணைக்களம் மேலும் அறிவித்திருக்கின்றது. இதன் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் கூட தமிழரசு கட்சி, தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, அதேபோல் பல சுயேட்சை குழுக்கள், இந்த ராமநாதன் அர்ச்சுனா தலைமையிலான சுயேட்சை குழு, அதேபோல் ஆளும் என்பிபி என்று சொல்லப்படக்கூடிய தேசிய மக்கள் சக்தி என்று பல கட்சிகள் வந்து வடக்கு கிழக்கிலும் தமிழ் மக்களது வாக்குகளை பெறுவதற்காக களத்தில் இறங்க இருக்கின்றன. பார்ப்போம், தேர்தல் சூடு பிடிக்க இருக்கின்றது. தேர்தல் பிரச்சாரங்கள் வந்து அடுத்து வரும் நாட்களில் சூடு பிடிக்க இருக்கின்றது. இது தொடர்பான மேலதிகமான தகவல்களை நாங்கள் உங்களுக்காக தருவதற்கு காத்திருக்கின்றோம். கடந்த ஜனாதிபதி தேர்தல், அதே போல் நாடாளுமன்ற தேர்தல் போன்ற காலங்களில் கூட நாங்கள் இந்த வாக்கெண்ணும் பணிகள் இடம்பெற்று கொண்டிருந்த போது முந்திக் கொண்டு உங்களுக்காக நாங்கள் உடனுக்குடன் தேர்தல் முடிவுகளை அறிவித்திருந்தோம். இதை போலதான் நாங்கள் ஊராட்சி சபை தேர்தல் காலத்திலும் தேர்தல்கள் தொடர்பான தகவல்களை நாங்கள் உங்களுக்காக தருவதற்கு முந்திக் கொண்டு தருவதற்கு காத்திருக்கின்றோம். தொடர்ந்து நம்மோடு இணைந்தீர்கள்.
மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த யாழ்ப்பாணத்தில் போலீசாரை ஒரு நபர் ஒருவர் தாக்கிய சம்பவம் நீங்கள் சமூக வலைத்தளங்களில் பார்த்திருப்பீர்கள். இந்த தெல்லிப்பளை பகுதியில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கிறது. பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு நீதிமன்றத்தினால் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு அந்த இரண்டு நபர்களை கைது செய்வதற்காக போலீசார் சென்றபோது அதில் ஒருவர் போலீசாரை தாக்கியதாக போலீசாரால் குற்றம் சாட்டப்பட்டிருக்கிறது. இவ்வாறு தாக்கியவர் தப்பிச் சென்றிருக்கின்றார். ஆஹ் இந்த பின்னணியில் பார்த்தால் அந்த காணொலியில் போலீசாரால் தான் இந்த காணொலியை பிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த காணொலியில் அந்த நபர் போலீசாரை கண்டபடி ஆஹ் தகாத வார்த்தைகளால் பேசுகின்றார். தகாத வார்த்தைகளால் பேசித்தான் அந்த போலீசாரை தாக்குவதாக சொல்லப்படுகிறது. அந்த தாக்குதல் நடத்துகின்ற அந்த நபர் பேசுகின்ற வார்த்தைகளை நாங்கள் பார்த்தால் இந்த போலீசார் அந்த அவரது மனைவிக்கு தாக்குவதாகவும் அந்த அவ்வாறு அவரது மனைவிக்கு தாக்கியதால் தான் அவர் அதீத கோபமுற்று போலீசாரை தாக்கியதாகவும் ஆஹ் நாங்கள் அந்த காணொலியை வைத்து நாங்கள் ஒரு முடிவுக்கு வரலாம். ஆஹ் இதன் அடிப்படையில் தான் அந்த வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட போது பலரும் அந்த நபருக்கு ஆதரவாக அந்த மக்கள் பலரும் அந்த நபருக்கு ஆதரவான கருத்துக்களை கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். குறிப்பாக ஒருவனது மனைவியை தாக்குகின்ற போது அது போலீஸாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி எந்த ஒரு ஆண்மகனும் அதனை பார்த்து கொண்டிருக்க மாட்டான் என்கின்ற கோணத்தில் தான் பலரும் அதற்கு அந்த நபருக்கு ஆதரவான தங்களது கருத்துக்களை கூறி வருகின்றார்கள். என்னதான் இருந்தாலும் போலீசார் நீதிமன்ற உத்தரவினை நடைமுறைப்படுத்தப்படுகின்ற செல்லுகின்ற போது அவர்களுக்கென்றும் சில ஒழுங்கு விதிகள் இருக்கின்றது. மக்களை அணுகக்கூடிய, அதாவது குறிப்பாக இந்த குற்றவாளிகளையோ அல்லது சந்தேக நபர்களையோ அணுகக்கூடிய முறைகள் வந்து போலீசாருக்கு இருக்கின்றது. இந்த இதன் போதுதான் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெறுவதாக பலராலும் கூறப்படுகின்றது. பார்ப்போம், அந்த நபர் தப்பிச் சென்றிருக்கின்றார். அவரை தேடுவதற்கான தேடி கைது செய்வதற்கான நடவடிக்கையிலும் போலீசார் இறங்கியிருக்கின்றார்கள். அது தொடர்பான தகவல்களை நாங்கள் வருகின்ற போது பார்க்கலாம். மற்றொரு தகவல் பார்க்கலாம். இலங்கை போலீஸ் துறையின் அதி உச்ச பதவியில் இருக்கக்கூடியவர் தான் இந்த போலீஸ் மா அதிபர் என்று சொல்லப்படுபவர். இந்த thesabndu thennakon முன்னாள் போலீஸ் மா அதிபராக இருந்தவர். ரணில் விக்ரமசிங்க அரசாங்க காலத்தில் இவர் போலீஸ் மா அதிபராக நியமிக்கப்பட்டிருந்தார் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினால். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் மாதம் அளவில் ஒரு கோட்டல் பகுதியொன்றில் நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக இவர் மீது குற்றம் சாட்டப்பட்டு இவரை கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருந்தது சில வாரங்களுக்கு முன்னர். இருந்தாலும் இந்த கடந்த கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவங்களின் பின்னர் தான் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. அந்த வேளையில் இசாரா செவ்வந்தியை தேடுவதற்கான போலீசாரது தீவிர தேடுதல் நடவடிக்கை நடைபெற்றிருந்தது. தற்பொழுதும் கூட அவரை தேடி வருகின்றார்கள். அவர் மாலைதீவுக்கு தப்பிச் சென்றிருக்கலாம் என்கின்ற செய்தியும் வந்து வெளியிடப்பட்டிருக்கின்றது. இதன் அடிப்படையில் தான் இசாரா செவ்வந்தியினை போலீசார் கைது செய்வார்களா அல்லது thesabndu thennakon ஐ கைது செய்வார்களா என்கின்ற பல்வேறுபட்ட வாத பிரதிவாதங்கள் இடம்பெற்று வந்த நிலையில் இதுவரைக்கும் thesabndu thennakon ஐ கைது செய்வதற்கான எந்தவித முயற்சியும் எடுக்கப்படாத நிலை, முயற்சி எடுக்கப்படாத நிலை என்பதை விட போலீசார் அந்த முயற்சியினை எடுத்திருந்தார்கள். ஆனாலும் அவரை கைது செய்யவில்லை.
இந்த நிலையில் பல்வேறுபட்ட விமர்சனங்களுக்கு மத்தியில் thesabndu thennakon இதுவரை கைது செய்யாத நிலையில் அவர் ஒரு ரிட் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில். அதாவது இந்த மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தினால் தனக்கு எதிராக போடப்பட்ட இந்த பிடியாணை உத்தரவினை மறுதளிக்கின்ற முகமாக இவர் ரிட் மனு ஒன்றினை தாக்கல் செய்திருந்தார். இந்த ரிட் மனுவினை விசாரிக்காமலே அந்த மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதனை தள்ளுபடி செய்திருந்தது. இதன் அடிப்படையில் தான் அந்த தள்ளுபடி செய்ததன் காரணமாக இன்றைய தினம் thesabndu thennakon மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கின்றார். இவ்வாறு சரணடைந்தவரை நீதிமன்ற நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய சிறைக்கூடத்தில் அடைத்து வைத்திருந்தார்கள். இதன் அடிப்படையில் இன்று பிற்பகல் வேளையில் அவரது வழக்கு எடுக்கப்பட்டு அவரை நாளைய தினம் வியாழக்கிழமை வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டிருந்தார். இதன் அடிப்படையில் நாளைய தினம் அவரது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும். இதன் பின்னரும் அவர் விளக்கமறியலில் வைக்கப்படுவதற்கான சாத்தியம் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் ஒரு முக்கியமான ஒரு விமர்சனம் ஒன்றும் அரசாங்கத்தின் மீது முன்வைக்கப்பட்டது. குறிப்பாக அரசாங்கத்தின் மீது பல்வேறுபட்ட விமர்சனங்கள், அரசாங்கம் பதவியேற்றதன் பின்னர் இன்றைய காலத்தில் பல்வேறுபட்ட விமர்சனங்கள் பொதுமக்கள் மத்தியிலும் இருந்தும் சரி, எதிர்கட்சிகள் இருந்தும் சரி, பல்வேறுபட்ட பொது அமைப்புகளிலும் இருந்தும் சரி, இந்த விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. குறிப்பாக இந்த அரசாங்கம் பதவியேற்ற போது ஊழல்களை ஒழிப்போம், அல்ல அதே போல் கடந்த கால ஊழல்களை மேற்கொண்டவர்களை கைது செய்து சிறையில் அடைப்போம், இந்த மதுபான பார் பெர்மிட்களை கொடுத்தவர்கள் தொடர்பான தகவல்களை வெளியிடுவோம் என்று பல்வேறுபட்ட பல்வேறுபட்ட விடயங்களை முன்வைத்துத்தான் இவர்கள் தேர்தல் பிரச்சாரங்களை மேற்கொண்டு ஆட்சிக்கு வந்ததாகவும் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது. ஆனாலும் அவ்வாறு இவர்களால் கூறப்பட்ட எந்த விதமான நடவடிக்கைகளும் இதுவரையும் ஒரு நத்தை வேகத்தில் தான் சென்று கொண்டிருப்பதாக பலராலும் குற்றம் சாட்டப்படுகின்றது. இன்றைய தினம் கூட ஐக்கிய மக்கள் சக்தியினை சேர்ந்த ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் இன்றைய தினம் ஒரு காரசாரமான ஒரு விமர்சனத்தினை அரசாங்கத்துக்கு எதிராக முன்வைத்தார். அரசாங்கம் thesabndu thennakon கைது செய்வதிலிருந்து தவறு இருக்கின்றது. அவர் கைது செய்யப்படாமலே அவராகவே சென்று நீதிமன்றத்தில் சரணடைந்திருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இந்த அரசாங்கம் சென்று கொண்டிருக்கின்றது என்கின்ற விமர்சனங்களினை அரசாங்கத்துக்கு எதிராக இன்றைய தினம் அவர் நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தமையை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக சபாநாயகர் இன்றைய தினம் ஒரு ஒரு உத்தரவு ஒன்றினை பிறப்பித்திருந்தார். ஒரு நடவடிக்கை ஒன்றினை மேற்கொண்டிருக்கின்றார். என்னவென்று சொன்னால், இவரது வெறுப்பேற்றக்கூடிய பேச்சுக்கள், இனவாதத்தை தூண்டக்கூடிய பேச்சுக்கள், அதேபோல் இனங்களுக்கிடையில் முறுகல்களை அல்லது நல்லிணக்கத்தை சீர்குலைக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய இவரது பேச்சுக்கள் தொடர்பாக இவர் மீதான பல்வேறுபட்ட எதிர்கருத்துக்களையும் அடிப்படையாக வைத்து இவரை எதிர்வரக்கூடிய எட்டு நாட்கள், அதாவது இந்த நாடாளுமன்றம் நடைபெறக்கூடிய இந்த எட்டு நாட்களும் இவரது உரையாடல்களை, இவர் நாடாளுமன்றத்தில் பேசுகின்ற விடயங்களை நேரலை செய்வதிலிருந்து தவிர்க்கப்பட்டிருக்கின்றது. இவரது அதாவது இவர் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய சந்தர்ப்பம் அவருக்கு வழங்கப்படும். இருந்தாலும் அந்த சந்தர்ப்பங்களின் போது அவருக்குரிய மைக் வந்து நிறுத்தப்படும். அவரது மைக் நிறுத்தப்படுவதன் காரணமாக அவரது பேச்சு நேரலை செய்யப்படாது. உத்தியோகபூர்வமான நாடாளுமன்றத்தின் நேரலையில் இவரது பேச்சு இடம்பெறாது. அதற்குரிய அந்த நடவடிக்கையினை சபாநாயகர் எடுத்திருக்கிறார். அண்மையில் கூட அந்த முஸ்லிம் சமூகத்திற்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா சில தகவல்களை முன்வைத்ததால் அவருக்கு எதிராக ஒரு பாரிய விமர்சனம் வந்து பலராலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. அதே போல் அது மட்டுமல்லாமல் சில பெண்கள் தொடர்பாக ஒரு சமூக வலைத்தளங்களில் வெளியிடப்பட்ட கருத்துக்களோடு ஒட்டியதாக இவர் சில பெண்களை, குறிப்பாக ஒரு சட்டத்தரணியினை, ஒரு மனித உரிமை சட்டத்தரணிக்கு எதிராக அவரை ஒரு ஒரு அவரை ஒரு தரக்குறைவான வார்த்தை பிரயோகங்களால் இவர் விமர்சித்திருந்ததும் மிகப்பெரிய விமர்சனங்களை எழுப்பியிருந்தது. இதனை அடிப்படையாக வைத்துதான் சபாநாயகர் இந்த நடவடிக்கையினை முன்னெடுத்திருக்கின்றார். சபாநாயகருக்கு பல்வேறுபட்ட அழுத்தங்களும் ஆளுங்கட்சியிலிருந்தும் அதே போல எதிர்கட்சியிலிருந்தும் பலராலும் முன்வைக்கப்பட்டிருந்தது. இதனை அடிப்படையாக வைத்துதான் அவர் இந்த தீர்மானத்துக்கு முன் வந்திருக்கிறார். மற்றொரு செய்தியினை பார்க்கலாம். இந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய sk vlog என்ற என்கின்ற யூடியூபர் அண்மையில் பொதுமக்களுக்கு உதவி செய்வதாக கூறி அவர்களை அணுகுகின்ற சில வித்தியாசமான முறைகளின் காரணமாக இவரை இளவாலை போலீசார் கைது செய்து மல்லாக நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தியிருந்தார்கள். இவர் விளக்கமறியலில் இன்று வரை வைக்கப்பட்டிருந்தார். இன்றைய தினம் மீண்டும் இவரது வழக்கு எடுக்கப்பட்டு மீண்டும் பதினான்கு நாட்களுக்கு இவர் விளக்கமறியலில் நீதவானால் வைக்கப்பட்டிருக்கின்றார். இது தொடர்பான தகவல்களை நாங்கள் இனி வருகின்ற காலங்களில் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இன்றைய தினம் தென்னிலங்கையில், குறிப்பாக இந்த ரத்னபுரியில் ரத்னபுரி கொழும்பு நெடுஞ்சாலையில் ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. ஒரு வளைவு ஒன்றில் மதுபான போத்தல்களை ஏற்றிச் சென்ற ஒரு பார உந்து அந்த வளைவில் வேகமாக சென்று திரும்பிய போது அது குடை சாய்ந்திருக்கின்றது. குடை சாய்ந்து கவிழ்ந்திருக்கின்றது. இது இவ்வாறு கவிழ்ந்ததன் காரணமாக அந்த பார உந்துல் அந்த பார ஊர்தியில் கொண்டு செல்லப்பட்ட ஏராளமான மதுபான போத்தல்கள் நடுவீதியில் கொட்டி உடைந்து நொறுங்கி இருக்கின்றது. சில போத்தல்கள் உடையாமல் அப்படியே பத்திரமாக இருந்திருக்கின்றது. அந்த வேளையில் அங்கு செல்லக்கூடிய மக்கள், பெருவாரியான மக்கள் அந்த மதுபான போத்தல்களை அள்ளி சென்றதை கூட சமூக வலைத்தளங்களில் வெளிவந்திருக்கக்கூடிய காணொலிகளில் காணக்கூடியதாக இருக்கின்றது. மக்களுக்கு மிகுந்த சந்தோஷமாக கூட இருந்தது. ஆனாலும் அந்த வீதி ஒரு நெடுஞ்சாலையாக இருப்பதன் காரணமாக, ஒரு பிரதானமான ஒரு சாலையாக இருந்ததன் காரணமாக அந்த இடத்தில் மிகப்பெரிய ஒரு வாகன நெரிசல் ஏற்பட்டதாகவும் கூறப்படுகின்றது. எவ்வாறான நெரிசல் ஏற்பட்டாலும் பரவாயில்லை என்கின்ற கோணத்தில் மக்கள் அந்த மதுபானங்களை அள்ளி சென்றதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இதனை சில சிங்கள இணையதளங்களில் கூட சில அவர்களது இந்த புதுவரிடத்தை வரவேற்கக்கூடிய அந்த சிங்கள பாடல்களை இந்த இந்த சம்பவத்தோடு ஒட்டியதாக காணொலிகளை தயாரித்து வெளியிட்டிருந்தார்கள். புது வருடத்திற்கான மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேட்டையாக கூட அவர்கள் இந்த இதனை வந்து குறிப்பிட்டிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. இவைதான் இன்றைய தினம் நாங்கள் இலங்கை தொடர்பாக பார்க்கக்கூடிய சில முக்கியமான செய்திகளாக நாங்கள் பார்க்கலாம். மற்றொரு காணொலியோடு நாளைய தினம் சந்திக்கலாம். புதிய பார்வையாளர்கள்
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.